பத்து வகையான உணவு வகைகளை சாப்பிட்டாதான் நான் வீட்டுக்கே போவேன், இது சாப்பிட்டாதான் எனக்கு திருப்தியாக இருக்குது அப்படின்னு சாப்பிட்டிங்கன்னா குடிகாரனை விட மோசமாக நம்ம உடம்பை கெடுக்கக்கூடிய உணவு இந்த பத்து வகையான உணவு. இந்த பத்து ஐட்டத்தை ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் அவாய்ட் பண்ணாலே நமக்கு நிறைய டிசீஸ் வராது. இதெல்லாம் சாப்பிட்டா தான் ஒரு கௌரவம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வேற சாப்பிட்டு இது ஒரு அடிக்ட் ஆகிடுவாங்க. இது இது சாப்பிடாமல் இருக்கவே முடியாது அவங்களால. ஃப்ளவர்டு பாட்டில்டு ஃப்ரூட் ஜூஸ் இருக்குது, ஓகேங்களா? இது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம உடம்பை ரொம்ப சீரியஸாக பாதிக்குங்க. ரெண்டாவது ஃபுட்டு கூல்ட்ரிங்க்ஸ். இன்றைக்கி சொல்லவே வேணாம், கூல்ட்ரிங்க்ஸ் சாப்பிடாதவங்க யாருமே கிடையாது. Different different flavours. மூணாவது நூடுல்ஸ். இன்றைக்கி நூடுல்ஸ் சாப்பிடாதவங்களே கிடையாது. ஏன்னா இதெல்லாம் வந்து ஒரு favourite food, instant food, prestigious food. இது சாப்பிட்டா ஒரு கெத்து. காலையில் என்ன சாப்பிட்டீங்க? நூடுல்ஸ் சாப்பிட்டேன். மதியானம் லஞ்சுக்கு என்ன? நூடுல்ஸ். நாலாவது உணவு சிப்ஸு. இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கடைக்கு போய் பாருங்கள், சிப்ஸில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தெட்டு வெரைட்டி இருக்கும்.